நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா சில பொருள்கள்லாம் வந்து நம்ம இடித்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இதே நம்ம வீட்டில் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி கூட இதில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. அளவுகள் வந்து முக்கியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரே டேஸ்ட்டாக கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதனால் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலாலாம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம கொஞ்சம் அதிகமாகவோ குறைவாகவோ யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர்,
கடலை எண்ணெய், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, கடுகு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், முட்டை, எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், தேங்காய், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நமக்கு சோறு தான் முக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அதை நம்ம நல்லா களைஞ்சி ஊற வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மூணையும் வந்து உரித்து வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயத்தையே யூஸ் பண்ணுங்கள். அடுத்து நமக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கலாம். அந்த தக்காளி மட்டும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நெட்வொர்க்கில் ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானது. இஞ்சி பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நம்ம இடித்து விழுதாக்கிக்கலாம். அது கூடவே வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா இடிச்சிக்கலாம். நம்ம வந்து இடிச்சிக்கிறோம். இதே வீட்டில் செய்கிற மாதிரியாக இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு 50% அந்த அளவுக்கு வந்து மையிற அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டால் போதுமானது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். வரமிளகா பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மட்டும் கிள்ளி போட்டால் போதுமானது. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப அரை எலுமிச்சம்பழம் கூட ஓகே, இல்லை எங்களுக்கு புளிப்பு வேணும் அப்படின்னா ஒன்று கூட எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அரிசி நல்லா ஊறி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குக்கரில் வந்து எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அதனோட சேர்த்து ஒரு 2 பங்கு தண்ணி அதோடு சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர வரலும் நம்ம வந்து ஸ்டவ்வில் வைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குக்கர் 2 விசில் வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா குக்கர் இறக்கி வச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம என்னவோ தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை லைட்டாக சூடு ஏறணுன்னே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் ஓரளவு நல்லா சூடு ஏற வரலும் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடுகு எடுத்து கடலை எண்ணெயில் போட்டு ஓரளவு நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா ஓரளவுக்கு வெடித்து வந்தால் போதுமானது. ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. அடுத்து நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விழுதாக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து ஓரளவு நல்லா பொன்னிறமாக வர வரலும் நம்ம வதக்கலாம். அடுத்ததாக இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் மூணையும் ஆட் பண்ணி ஓரளவு நம்ம நல்லாவே வதக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது. பச்சை வாசனை போகிற வரையிலும் நம்ம ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம ஆட் பண்ண பொருளெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கண்டிஷனில் பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் வந்து இதோடு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வர வரையில் நம்ம ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். சில தக்காளி பார்த்திங்கன்னா வதங்கிறதுக்கு லேட்டாகும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா தக்காளியை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி தேங்காய் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சின்ன சின்ன மீடியம் பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறது நல்லது. இதை பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றக்கூடாது, பீஸ் பண்ணி போடுறது இந்த ரெசிபிக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேங்காய் பீசஸ்லாம் ஆட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எதுவும் தண்ணி ஆட் பண்ணாமல் இதில் இருக்கிற தண்ணியை வந்து ஓரளவுக்கு சுண்டுற வரையிலும் நம்ம இதையே வந்து ஓரளவுக்கு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோக்கு உண்டான தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். வந்து குழம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக இருக்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். நாம் இப்போ ஆட் பண்ணியிருக்கிற தண்ணி வந்து ஓரளவுக்கு முட்டை கொதி வர வரலும் ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே கூட வச்சு வெயிட் பண்ணலாம். இந்த முட்டை கொதி கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்ன மசாலா அப்படின்னு கேட்டிங்கன்னா முட்டை குழம்பு பொடி, அதை வந்து ஒரு பாக்கெட்டுங்கிறத ஓரளவுக்கு நல்லா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் மற்றும் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டால் போதுமானது. ஓரளவு கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து உப்பு கம்மியாக தான் போட்டிருப்போம். இப்போ வந்து நமக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி ஓரளவு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணிடலாம். ஸ்லிம் பண்ணிவிட்டு நம்ம தேவையான முட்டைகளை வந்து உடச்சி ஊற்றிடலாம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா கலங்காமல் நம்ம அப்படியே உடச்சி விட்டோமா போதுமானது. தேவையான முட்டைகளை இதே மாதிரி உடச்சி விட்டுறலாம். முட்டை கொதி லைட்டாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் கீழேருந்து மேலே திருப்பி போடுற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து கிளறி விட்டால் போதுமானது. அதிகமாக வந்து நம்ம கரண்டி விட்டு கலக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முட்டை ரொம்ப கலண்டு அது பீஸ் பீஸாக போன மாதிரி ஆயிரும். முட்டை கொஞ்சமாவது கெட்டினாக இருந்தால் தான் நம்ம வந்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதனால் கீழேருந்து மேலே திருப்பி போடுற மாதிரி மட்டும் நீங்கள் ஒரு 2-3 டைம் திருப்பி விட்டிங்கன்னா போதுமானது. இந்த கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தண்ணி சுண்டி ஓரளவு கிரேவி கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அடுத்தது நம்ம தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா மற்றும் கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு இறக்கிடலாம். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சுருந்த குக்கர் வந்து விசில் ஃபுல்லாகவே டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான வேலை, என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்ற வேலை தான். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.